சற்று முன் மொத்தமாக காலை வாரிய விஜய், பாஜகவுடன் கூட்டணி உறுதி, வெளிவந்த அதிர்ச்சி திருப்பம். அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயிடம் முக்கியமான லெட்டர் ஒன்றை வாங்க டெல்லி பாஜக முயற்சித்து வருகிறது. இது தொடர்பாக உள்துறை அமைச்சர் amitshah சார்பாக விஜயிடம் பேசிய முயற்சிகள் நடந்து வருகிறது. ஒன்று, தமிழக வெற்றி கழகம் கட்சியை பாஜக கூட்டணிக்கு கொண்டு வர தீவிரமாக முயற்சிகள் நடந்து வருகின்றன. தற்போது விஜய் கடுமையான அழுத்தத்தில் உள்ளார். அவருக்கு எதிராக இரண்டு வழக்குகள் உள்ளன. இரண்டாவது ஒன்று கரூர் வழக்கு. இது கண்டிப்பாக அவருக்கு எதிராக திரும்பும். ஆளும் திமுக தரப்பு கரூர் வழக்கில் தீவிரமாக இருப்பதால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பதற்றத்தோடு இருப்பதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விஜய் தாமதமாக வந்தது, மற்ற மாவட்டங்களில் இருந்து கூட்டத்தை அழைத்து வந்தது, கூட்டத்தில் இங்கும் அங்கும் தாவியது, ஆம்புலன்ஸ் வந்தபோது கூட விடாமல் பேசியது, ஜெனரேட்டர் அறையை உடைத்து தொண்டர்களை கண்டிக்காமல் போனது, மீட்பு பணிகளுக்கு கூட உதவாமல் போனது என்று விஜய் மீது நிறைய தவறுகள் உள்ளன. அவருக்கு எதிராக ஆதாரங்களும் உள்ளன. மூன்றாவது, இதையடுத்து விஜய் அரசியல் சாணக்கியரிடம் தீவிரமாக ஆலோசனை செய்து இருக்கிறார். மூன்று மணி நேரம் நடந்த ஆலோசனையில் வழக்கு என்று வந்தால் திமுகவை தடுக்க முடியாது. திமுக ஐடி விங் தவெக கதையை முடித்துவிடும். அவர்களை என்னால் எதிர்க்க முடியாது. நீங்கள் தான் உதவ வேண்டும். டெல்லி உதவியை நீங்கள் தான் பெற்றுத்தர வேண்டும். கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று தவெக வழக்கு தொடுத்துள்ளது. இதற்கு பின் சதி வேலை நடந்திருப்பதாக தவெக தரப்பு தெரிவித்துள்ளது. நான்காவது, இந்த நிலையில்தான் டெல்லி உங்களுக்கு கண்டிப்பாக உதவும், நீங்கள் பாஜக கூட்டணிக்கு வந்துவிடுங்கள் என்று அழுத்தம் விடுக்கப்படுகிறது. விஜய் நடித்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான புலி திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களான எஸ் கே டி ஸ்டுடியோவைச் சேர்ந்த பி டி செல்வகுமார் மற்றும் ஷிபு ஆகியோர் காசோலை மூலம் வழங்கப்பட்ட பதினான்கு கோடி ஊதியத்தை தவிர நான்கு புள்ளி தொண்ணூத்தி மூணு கோடி ரொக்கமாக கொடுத்ததாக அந்த ஆவணங்கள் காட்டின. இப்படி ரொக்கமாக வாங்கும் சம்பளத்திற்கு வரி கட்டாமல் விஜய் ஏமாற்றி உள்ளார் என்று வருமான வரித்துறை வாதம் வைத்துள்ளது. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் வருமான வரித்துறையால் விதிக்கப்பட்ட ஒன்று புள்ளி ஐந்து கோடி அபராதத்தை எதிர்த்து தொடுத்த வழக்கை வருமான வரித்துறை கடுமையாக எதிர்த்துள்ளது. ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினான்கு நிதியாண்டில் பதினைந்து கோடி கூடுதல் வருமானத்தை தாமாக முன்வந்து தெரிவித்ததற்காக இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கும் விஜய்க்கு எதிராக உள்ளது. ஆறாவது, இந்த நிலையில்தான் முதலில் தமிழக போலீஸ் விஜய் பக்கமே நெருங்கக்கூடாது என்று டெல்லி நினைக்கிறது.
இதற்காக அவருக்கு சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு தர நினைக்கிறார்கள். இதற்காக அவரிடம் கடிதம் கொடுங்கள் என்று கேட்கப்பட்டுள்ளது. ஏழாவது, இன்னொரு பக்கம் எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள், நம்முடைய ஒரே எதிரி திமுக தான், அவர்களை சேர்ந்து வீழ்த்தலாம் என்று amitshah அழுத்தம் கொடுத்துள்ளார். எட்டு, விஜயோ மாற்று அரசியல் என்று பேசினார், கொள்கை எதிரி என்று பாஜகவை கூறினார். இப்போது அவர்களுடன் கூட்டணி வைத்தால் ரசிகர்களே நம்மை எதிர்ப்பார்கள், அது சரிப்பட்டு வருமா என்றும் கடும் மனக்குழப்பத்தில் இருக்கிறார். இந்த நிலையில்தான் பாஜக தான் கொள்கை எதிரி, பாஜக தான் ஊழல்வாதி என்று பேசி வந்த விஜயே திடீரென வெள்ளிக்கிழமை amitshah வை சந்தித்து பாஜகவில் இணைய அவர் முடிவெடுத்ததாக ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த தாவேகாவினருக்கும் அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.